அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது SRI VISHNU JOTHIDAM. நான் உங்கள் லட்சுமி நாராயணன். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைப்பை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் நடக்கக்கூடிய குரு பயிற்சி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது மற்றும் நீங்கள் நல்லதை அனுபவிப்பீங்களா கெட்டதை அனுபவிப்பீங்களா? ஏன்னா அஷ்டமத்து சனி அப்படிங்கிறது ஒரு கடுமையான ஒரு ரோலை வந்து உங்கள் வாழ்க்கையில் விளாண்டுருக்கும். கடந்த ஒரு 3 வருடம் 2020லேருந்தே நேரம் சரியில்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஈவன் 24ல் நமக்கு முடியுது அப்படின்னு சொன்னால் கூட இன்னுமே அதோட தாக்கம் குறையவே இல்லை. அது நிறைய பேர் அனுபவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஈவன் 11ல் இருக்கிற குரு கூட அந்தளவுக்கு பெருசாக நன்மைகளை கொடுக்கல. ஸோ 12ல் வந்தால் ஏதாவது நன்மைகளை செய்யுமா அல்லது தீமைகள் தொடருமா அப்படிங்கிறத அந்த வீடியோவில் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு முன்னான டைம் ஸ்டாம்ப் அப்படிங்கிறதையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் நான் வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே இந்த வருடம் 2024 மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவானானவர் பயிற்சியாக போகிறார். அதாவது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பயிற்சியாக போகிறாரு. ஸோ இது நிறைய ராசிகளுக்கு அற்புதம் அற்புதம்னு சொல்லியாச்சு. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான நிலையை அவங்க எடுக்க போகிறாங்க? இயல்பாகவே குரு மிதுன ராசிக்கு பெரிய அளவுக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகம் கிடையாதுங்க. ஏன்னா பாதகாதிபதி 7ஆம் அதிபதி. ஸோ 7ஆம் அதிபதி மறையிறது ஒரு வகையில் நல்லது தான், சரிங்களா? ஆனால் இந்த மறையக்கூடிய ஒரு கிரகம் சுப கிரகமாக இருக்கிறதுனால தான் நம்ம இதை கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரங்கள் செய்ய வேண்டிய வேலை, அந்த நட்சத்திரங்கள் மிதுன ராசிக்கு எந்த மாதிரியான ஆதிபத்திய ரீதியான பலன்களை கொடுக்கும், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இதில் இன்வால்வ் ஆகிருக்கிறதுனால ஒன்று ஒன்றையாக நம்ம வந்து பிரித்து பிரித்து பார்த்துருவோம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த குரு பயிற்சியோட சிறப்பு மிதுன ராசிக்கு பாசிட்டிவான சைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பாதகாதிபதி மறையிறது, 7ஆம் அதிபதி மறையிறதே ஒரு பெரிய விஷயம். ஸோ இது வந்து திருமணம், குழந்தைங்க, இந்த மாதிரியான அகம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல பலன்களை கொடுத்தா கூட புறம் சார்ந்த விஷயங்கள்ல திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுத்து திடீர் அவமானங்களை கொடுக்கும், சரிங்களா? ஸோ இது அந்தந்த செக்ஷனில் நம்ம தனித்தனியாக பார்ப்போம். அடுத்த பாசிட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், அது ரொம்ப முக்கியம். ஸோ குரு சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரங்களில் ஃபஸ்ட்டு வர்றது சூரியனோட நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்தில் தான் ஃபஸ்ட்டு 4 மாதம் இருப்பார். அதாவது மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த 4 மாதங்களுமே குரு பகவான் கார்த்திகை நட்சத்திரத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் 4 மாதங்கள் ரோஹிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பார். அது அடுத்த கடைசி 4 மாதங்கள் மிருகசீரிஷம் நட்சத்திரம், அதாவது செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருப்பார். ஸோ இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சூரியனும் சந்திரனும் பெரிய பிரச்சனைகளை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா 2, 3ஆம் அதிபதிகள் அவங்களோட நட்சத்திரம் நன்மையை செய்யும். ஆனால் மிருகசீரிஷம் மட்டும் பெருசாக நன்மையை செய்யாது. ஏன்னா 6ஆம் அதிபதி செவ்வாய் புதனுக்கு பகை. கண்டிப்பாக அந்த நட்சத்திர காலகட்டங்களில், குறிப்பாக குரு சஞ்சரிக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்து காலகட்டங்களில் மிதுன ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரிங்களா? ஸோ இதுதான் பேசிக்கான ஒரு பாயிண்ட். இதை வச்சு நம்ம இந்த வருடம் நடக்கக்கூடிய குரு பயிற்சியில் உங்களோட புறம் சார்ந்த வாழ்க்கை, அதாவது மெட்டீரியல் லைஃப், அடுத்தது அகம் சார்ந்த வாழ்க்கை, அதாவது பர்சனல் லைஃப், இந்த ரெண்டையுமே நம்ம ஒரு பெரிய பார்ட்டாக அடுத்தடுத்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ அதில் முதல்ல மெட்டீரியல் லைஃப், புறம் சார்ந்த வாழ்க்கை, பொருளாதாரம் எப்படி இருக்கும். பொருளாதாரம்னு எடுத்துக்கிட்டோம்னா கடந்த 3 வருடம் ஒரு பயங்கர அடி அப்படின்னு தான் சொல்லணும். பயங்கர ஒரு பூகம்பம் வந்து அல்லது புயல் வந்து எப்படின்னாலும் சொல்லலாம். ஸோ பொருளாதாரம் தான் முதல்ல அடி வாங்கியிருக்கோம். மெயினாக வேலை போனது, தொழில் ஒடிஞ்சது, கடன்களில் நம்ம வந்து சிக்கினது, இது எல்லாத்தையுமே 3 வருஷ அஷ்டமத்து சனி அப்படிங்கிறது அதிகமாகவே கொடுத்துருக்கோம். அதுலேயும் மிதுன ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணுறதுல ரொம்பவே ஆர்வம். போய் போய் ஹெல்ப் பண்ணுவீங்க. பணம் கேட்டால் இல்லைன்னு சொல்லவே மாட்டீங்க. அந்த பணம் கொடுக்கறதுனாலே நிறைய இடத்துல மாட்டியிருப்பீங்க. குறிப்பாக ஜாமீன் கையெழுத்து, கடன் கொடுத்தது, கைமாத்து கொடுத்தது, இந்த மாதிரியான விவகாரங்கள்லேயே நிறைய மாட்டியிருந்தீங்க. அதுதான் பொருளாதாரம். சரிங்களா? ஸோ உங்களோட பர்சனல் பொருளாதாரத்துக்கு நிறையவே அந்த சுணக்கம் அப்படிங்கிறது கடந்த 3 வருடங்கள் ஏற்பட்டிருக்கும். அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது இந்த குரு பயிற்சினால் ஒரு சின்ன ஒரு நிதானம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு 8 மாதத்தில் வரும். குறிப்பாக அந்த சூரியன் மற்றும் சந்திரனோட நட்சத்திரங்களை சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானோட காலகட்டத்தில். சரிங்களா? இப்போதைக்கு அஷ்டமத்து சனி கம்ப்ளீட்டாக முடிஞ்சிட்டதுனால இந்த குரு பகவான் 12ல இருந்து பெரிய அளவுக்கு விரயங்களை செய்ய மாட்டார். அதனால கையில் பணம் நிற்குங்க. சரிங்களா? நீங்கள் வேலை செஞ்சாலும் சரி, தொழில் பண்ணாலும் சரி, முன்ன மாதிரி நம்ம வந்து கடன் கொடுக்குற மாதிரியான ஒரு நிலை, கடன் வாங்குற மாதிரியான ஒரு நிலை இருந்தால் கூட கையில் இவ்வளோ நாள் இல்லாத அளவுக்கு பணம் கையில் நிற்கும். அதுதான் இந்த இடத்துல ஒரு மிக முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த குரு போய் இருக்கிற வீடு யாரோட வீடு? உங்களோட 5ஆம் அதிபதி, உங்களோட ரொம்ப பிடிச்ச நண்பரோட வீடு, சுக்கிரனோட வீடு. அதுதான் அங்கே விஷயம். சரிங்களா? ஜோதிடத்தில் ஒரு விதி உண்டுங்க. அதாவது பாதகாதிபதி தன்னோட வீட்டுக்கு மறையணும், இதுதான். சரிங்களா? இப்போ சர லக்னங்களுக்கு 11ஆம் அதிபதி பாதகாதிபதி, ஸ்திர லக்னங்களுக்கு 9ஆம் அதிபதி பாதகாதிபதி, உபய லக்னங்களுக்கு 7ஆம் அதிபதி பாதகாதிபதி. சரிங்களா? ஸோ இந்த பாதகாதிபதி தன்னோட வீட்டிலிருந்து மறைந்தார் அப்படின்னா அந்த காலகட்டங்களில் அது யோகம் செய்யும். அது வந்து திசையாக இருக்கலாம், இல்லை புத்தியாக இருக்கலாம், இந்த மாதிரியான காலகட்டங்களில் யோகம் செய்யும். ஸோ கோச்சாரத்துக்கு நம்ம அப்படியே இதை எடுத்துகிட்டு வந்தோம்னு வைங்களேன். இப்போ உங்களோட பாதகாதிபதி மிதுன லக்னத்துக்கு மிதுன ராசிக்கு பாதகாதிபதியே 7ஆம் அதிபதி தான். அவர் தன்னோட வீட்டிலேருந்து 6ல் மறையிறாரு பாருங்க. இது ஒரு நல்ல விஷயம். சரிங்களா? ஸோ இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா அவமானங்களை நம்ம தவிர்த்துக்கலாம். சில இடங்களில் இப்போ அந்த கடந்த 3 வருடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கில் இருக்கும் உங்கள்கிட்ட, நிறைய டேலண்ட் இருக்கும். ஆனால் டேலண்டே இல்லாத ஒரு இடத்துல நம்ம சிக்கி சின்னாபின்னமாயிருப்போம். சரிங்களா? ஒரு நபர் நம்மளை விட ஸ்கில் குறையா இருக்குது, அது அவருக்குமே தெரியும், எல்லாருக்கும் தெரியும், ஈவன் உங்களோட ஆர்கனைசேஷனுக்குமே தெரியும். ஆனால் ஏதோ ஒரு விதிவசத்தால் நம்ம அவங்க கீழே பணி செய்யக்கூடிய ஒரு கட்டாயத்தில் நீங்கள் இருந்திருப்பீங்க. அது உங்களுக்கு பயங்கரமான மன அழுத்தத்தையும் கொடுத்துருக்கும். அந்த ஒரு அவமானத்தை இந்த 12ஆம் இடத்து குரு போக்கி விடுவாருங்க. சரிங்களா? ஸோ இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரமோஷன். இவ்வளோ நாள் நீங்கள் அதுவுமே கிட்டத்தட்ட அந்த ஃபஸ்ட்டு சொன்ன அந்த கௌரவம், மரியாதை அந்த மாதிரியான விஷயத்தில் தான் வரும். சரிங்களா? ப்ரமோஷன், நீண்ட நாள் எதிர்பார்த்த ப்ரமோஷன் ஆகட்டும், நீண்ட நாள் எதிர்பார்த்த ஹைக், இந்த மாதிரியான விஷயங்கள் இது எல்லாமே இந்த வருடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதேமாதிரி 12ஆம் இடங்கிறது நிலையான சொத்து அல்லது ரிஸ்க் எடுக்கக்கூடிய விஷயங்களை குறிக்கக்கூடியது. அதனால் அந்த ஷேர் மார்க்கெட்டு, ஸ்பெக்குலேஷன், முதலீடு சார்ந்த விஷயங்களில் தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். ஸோ டெஃபினட்டாக அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. குறிப்பாக அந்த சந்திரனோட நட்சத்திரத்தில், ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த 4 மாதங்களும் அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பார். அதில் இந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டு, ஸ்பெகுலேஷன், முதலீடு, ரியல் எஸ்டேட் மாதிரியான தொழில்கள் செய்யக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு அது ஒரு நல்ல காலகட்டம். தொழில் தொடங்கலாமா அப்படின்னா டெஃபினட்டாக தொடங்க வேண்டாம் தான் சொல்லுவேன். ஏன்னா 12ஆம் இடத்துல குரு இருக்கும்போது பணத்தை ப்ரிசர்வ் பண்ணணும். பணம் கையில் நிற்கும், ஆனால் பணத்தை போட்டு நம்ம வந்து விஷயத்தை சாதிக்க முடியாதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நீண்ட நாள் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா வேறு வழி இல்லை. இப்போ நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு தொழிலோ வேலையோ தான் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனால் ஒரு வேலையை விட்டுட்டு நான் வந்து தொழில் பண்ணலாமா அப்படின்னா அதுக்கு இது சரியான காலகட்டம் கிடையாது. ராசிக்காவது அட்லீஸ்ட் வந்துட்டோம். இல்லைனா உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் நல்ல தசாபுத்திகள் நடந்துச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. இதில் இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். அதாவது இந்த கோச்சார பலன்கள்லேயே நம்மளோட முழு பலன்களையும் எடுத்துடலாமானா கண்டிப்பாக கிடையாதுங்க. அதனால தான் அந்த தசாபுத்தி, ஜனனகால ஜாதகம் இது எல்லாமே கொண்டு வரோம், சரிங்களா? இதில் வெறும் ஒரு 10 to 15%, அதாவது 10லிருந்து 15% மட்டும்தான் இந்த பலன்கள் ஒரு நபருக்கு பொருந்தி வரும். நம்ம சொல்லக்கூடிய இந்த பொதுவான கோச்சார பலன்கள் எல்லாமே. அப்போ மீதி 80%, அதாவது 80லிருந்து 85% உங்களோட ஜனனகால ஜாதகமும் ஜனனகால ஜாதகத்தின் அடிப்படையில் இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தியின் அடிப்படையில் தான் அந்த பலன்களை நீங்கள் எடுக்கணும். ஸோ அதனால் தொழில் தொடங்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தீவிரமான ஜாதக பரிசீலனை அப்படிங்கிறது தேவை. அதே மாதிரி 12ஆம் இடம் அப்படிங்கிறது சொத்து வாங்கக்கூடிய அமைப்பையும் குறிக்கும். அவர் பாருங்களேன், 12ஆம் இடத்துலேருந்து உங்களோட 4ஆம் இடம், 6ஆம் இடம் மற்றும் 8ஆம் இடத்தையும் பார்ப்பார். ஸோ இதுவுமே நல்ல விஷயம்தான். ஸோ இந்த ஷேர் மார்க்கெட்டு, சொத்து வாங்கி விற்கிறவங்க, சொத்து அந்த ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறவங்க, இந்த மாதிரியான மிதுன ராசிக்காரர்கள் யாரும் இருந்தாங்கன்னா அவங்களுக்குலாம் ஒரு அற்புதமான நேரம். இல்லை நாங்கள் வேலை பார்த்துட்டு தான் இருக்கிறோம், ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்படுறோம், இல்லை ஒரு நிலம் வாங்கணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னா கூட இது ஒரு நல்ல காலகட்டம் தான். ஏன்னா 4ஆம் இடத்துக்கு குருவோட பார்வை விழுது, சரிங்களா? ஸோ அதனால் வீடு வாங்குறவங்க, வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க, இவங்க எல்லாருமே இந்த மே மாதத்துக்கு அப்புறம் முயற்சி பண்ணிங்கன்னா அதில் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம், சரிங்களா? ஸோ அப்படியே நம்ம வந்து பர்சனல் லைஃப், குடும்ப வாழ்க்கையை பற்றின இந்த குரு பயிற்சி பலன்களை நம்ம பார்க்கலாம். குடும்ப வாழ்க்கை தாங்க மிக ஒரு சராசரியான ஒரு நிலை. ஸோ கடந்த இந்த அஷ்டமத்து சனியில் நம்ம எவ்வளோ பட்டோமோ அதில் பாதி தான், அது வேறு விஷயம். ஆனாலும் இந்த சராசரி நிலையை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த 12ஆம் இடத்து குரு வந்து பார்க்குறது வந்து 4, 6, 8. ஸோ இந்த 6ஆம் இடத்தை பார்த்தாலே நோயை அதிகப்படுத்துவார், சரிங்களா? பர்சனல் லைஃப்பில் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் வந்து ஹெல்த் தான், இல்லைங்களா? ஹெல்த்து அண்ட் மென்டல் ஹெல்த் இந்த ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த ரெண்டுலையுமே பாதிப்புகளை கண்டிப்பாக இந்த குரு 12ஆம் இடத்துக்கு வந்து ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மோசமான தசை நடக்கிறவங்க கூடுதலான விழிப்புணர்வோடு இருந்துக்கிறது நல்லது, சரிங்களா? குறிப்பாக கால், பாதம், கணுக்கால், மூட்டு வலி, இந்த ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்க மிக மிக கவனமாக இருக்கணும் மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். அடுத்தது, நீண்ட நாள் திருமணமாகாத மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் திருமணம் முடியறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். என்னங்க இப்படி சொல்றீங்க, 12ஆம் இடத்துக்கு குரு வராரு, குரு மறைஞ்சிட்டாரு, வியாழ நோக்கம் வேற இல்லை அப்படின்றீங்க, அப்போ எப்படி திருமணம் நடக்கும்? அங்கதாங்க விஷயமே இருக்கு. மற்ற 8 லக்னம் 8 ராசிகளை விட இந்த 4 லக்ன ராசிகள், என்ன 4 லக்ன ராசிகள்? மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இந்த 4 லக்ன ராசிகளில் பிறந்தவங்களுக்கு இந்த 7ஆம் அதிபதி மறைஞ்சா மட்டும்தான் கல்யாணம் நடக்கும்.
சரிங்களா? ஸோ இது ஒரு விதி. இந்த பாதகாதிபதி மறையணும். மறைஞ்சாதான் நல்ல திருமண வாழ்க்கையோ அல்லது வீட்டில் சுபகாரியங்களோ திருமணமோ வரும். சரிங்களா? ஸோ அதனால் இந்த வருடம் உங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஏன்னா 12ஆம் இடங்கிறது சுக்கிரனோட வீடு. திரும்பவும் அதே தான் வருது. சுக்கிரன்கிறது கலத்தரக்காரகன். ஒரு சந்தோஷம், ஆனந்தம், சுபகாரியம் இது எல்லாத்தையுமே சுக்கிரன் தான் குறிப்பார். அப்படிங்கும்போது 12ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் முதல்ல திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணத்தை நடத்தி வச்சிருவார். திருமணமான தம்பதிகளுக்குள்ளே இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் கூட சில நேரங்களில் தீரும். என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனைகள் தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த பர்சனல் லைஃப்பில். சரிங்களா? ஸோ இவ்வளோ நேரம் நம்ம வந்து பொருளாதாரம் சார்ந்த குரு பெயர்ச்சி பலன்களையும் பார்த்தோம். அதாவது மெட்டீரியல் லைஃப்பில் எப்படி இருக்கும், அப்புறம் பர்சனல் லைஃப், குடும்பம், உடல்நிலை, இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் நம்ம இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மிதுன ராசிக்கு பார்த்தோம். ஸோ இனிமே தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டுக்கு வந்திருக்கோம். அதாவது தசாபுத்தியின் அடிப்படையில் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இது ஆக்சுவலாக வந்து எல்லாரும் பார்க்குறது இல்லை. நம்ம ஜென்ரலாக ராசி பலனை பார்த்துட்டு நம்ம போயிடுவோம். ஆனால் நமக்கு நடக்கிறது ஒரு தசாபுத்தியாக இருக்கும். இது நடக்கலை அப்படின்னு நம்மளே கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். ஸோ இது 100க்கு 10 பேருக்கோ 20 பேருக்கோ தான் நான் சொன்ன மாதிரி முழுமையாக நடக்கும். ஆனால் அந்த தசாபுத்தியின் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது எவ்வளோ பர்சன்டேஜ் நம்ம வந்து அந்த பலன்களை நம்ம அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் இந்த செக்ஷன். இதில் நம்ம ஆரம்பிக்கும் போது நமக்கு என்ன தசை இப்போ நடக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சாகணும் இல்லையா? ஸோ அதுக்காக ஒரு அட்டவணை நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இந்த அட்டவணையை நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர். இருந்தாலும் புதுசாக வர்றவங்களுக்காக நான் ஒரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவங்க தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூஷம், இந்த 3 நட்சத்திரங்கள் தான் இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த 3 நட்சத்திரங்களில் பிறந்தவங்க உங்களோட வயதுக்கு நேராக, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து இப்போ ஒரு 41 வயதுலேருந்து 50 வயசு வரைக்கும் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி தசை வரும். ஸோ அதுக்கு நேராக நீங்கள் அது பார்த்தாலே உங்களுக்கு இப்போ என்ன தசை நடக்குது அப்படிங்கிறது தெரியும். ஸோ இது ஒரு சின்ன ஒரு உபாயம், இப்போ என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு. இதுக்கப்புறம் உள்ளது தான் மிக மிக முக்கியமான விஷயம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம இதில் ஒரு 9 வேரியண்ட்டாக இந்த தசாபுத்தியின் அடிப்படையில் உங்களுக்கு இந்த குரு பயிற்சி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் 3 கேட்டகரிகள் இருக்குங்க. அதிகம், மத்தியமம், குறைவு. சரிங்களா? ஸோ இந்த அதிகம் அப்படிங்கிறதுல ஒரு 3 வேரியன்ட் இருக்குது. அதை நான் ஒரு இதை மட்டும் நான் வாசிக்கிறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கே புரிஞ்சிடும் பாருங்கள். இப்போ உங்களுக்கு ராகு தசையோ புதன் தசையோ சுக்கிர தசையோ நடந்து, இதில் புத்திகளும் நம்ம எடுத்துக்கலாம். ராகு புத்தியோ புதன் புத்தியோ சுக்கிர புத்தியோ நடந்து, இந்த ராகு புதன் சுக்கிரனுக்கு உங்களோட ஜனகால ஜாதகத்தில் சுக்கிரன், குரு, சந்திரன், வளர்பிறை சந்திரன், இந்த கிரகங்களோட பார்வை அல்லது சேர்க்கை அல்லது இந்த வீடுகளில் இந்த சுக்கிரன் குரு சந்திரனோட வீடுகளில் இந்த கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது ராகு புதன் சுக்கிரன் இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு 100% இந்த குரு பயிற்சியோட அப்படி நான் சொன்ன பலன்கள் எல்லாமே நீங்கள் அப்படியே எழுதி வச்சுக்கலாம். சரிங்களா? இதுதான். ஸோ நன்மை கிடைக்கும் அளவு 100%. நம்ம சொன்ன அந்த தீமையான பலன்கள் கூட மைல்டாக தான் கிடைக்கும். அதனால் அதை பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டாம். இது அப்படியே நீங்கள் ஒவ்வொரு வேரியண்ட்டாக நீங்கள் பாருங்கள். அதிகம்ங்கிறதுல ரெண்டாவது வேரியன்ட் பாருங்கள். இதே ராகு புதன் சுக்கிரன் தசை தான். சனி ராகு செவ்வாய் பார்வை சேர்க்கை வீடுகளில் இந்த கிரகங்கள் இருக்கும்போது 60% நன்மை தான் கிடைக்கும். இதுக்கான காரணத்தை நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்ன காரணம், ஏன் சுக்கிரன் குரு பார்வை சேர்க்கை மட்டும் நல்லது, சனி ராகு பார்வை சேர்க்கை கெடுதல் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்புறம் மூணாவது, ராகு புதன் சுக்கிரன் தசை நடந்து இந்த கிரகங்களுக்கு எந்த கிரகத்தோட பார்வை சேர்க்கையுமே இல்லை, அப்படியே எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் இருக்காங்க, இல்லைனா எந்த பார்வை சேர்க்கை இல்லாமல் அமைதியாக ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா 80% நன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ ஹையர் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது இந்த வேரியன்ட் அடிப்படையில் நமக்கு நடப்பு தசைப்படி நன்மை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. சரிங்களா? ஸோ இதே மாதிரி நீங்கள் மத்தியமத்துக்கும் எடுத்துக்கலாம், குறைவு அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். மத்தியமத்தில் குரு மற்றும் கேது தசை, குறைவு அப்படிங்கிற செவ்வாய் மற்றும் சனி தசை. மற்றபடி எல்லா அந்த மெக்கானிசம் அந்த கால்குலேஷன் எல்லாமே ஒன்று தான். ஸோ இதன் அடிப்படையில் நீங்கள் இந்த குரு பயிற்சியோட பலன்களை நடப்பு தசையின் அடிப்படையில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட இந்த வீடியோவோட கடைசி செக்ஷனுக்கு வந்துட்டோம். அதாவது பரிகாரங்கள். பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லும்போது நான் எப்போதும் சொல்கிற மாதிரி தான், ஈவன் அஷ்டமத்து சனி முடிஞ்சால் கூட இன்னும் சனியோட தோஷம் நீங்கலை. சரிங்களா? ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்களை இன்னும் முறையாக நீங்கள் செஞ்சுட்டு வரணும். சனிக்கிழமை தோறும் முடிஞ்ச அளவுக்கு ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை தோறும் சிவ வழிபாடு பண்ணுறது இந்த வருட குரு பயிற்சியோட பொதுவான ஒரு பரிகாரம். ஸோ டெஃபினட்டாக அதையும் பண்ணிட்டு வாங்க. அப்புறம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வணங்க வேண்டிய தெய்வங்களையும் நான் சொல்கிறேன், அதையும் நீங்கள் வணங்கிட்டு வாங்க. அதன் அடிப்படையில் மிருகசீரிடம் நட்சத்திரத்துக்காரர்கள் முருகர் வழிபாட்டையும், திருவாதிரை நட்சத்திரத்துக்காரர்கள் நடராஜர் வழிபாட்டையும், புனர்பூஷ நட்சத்திரத்துக்காரர்கள் ஸ்ரீராமர் வழிபாட்டையும் பண்ணிட்டு வர்றது இந்த வருட குரு பயிற்சியை இன்னுமே உங்களுக்கு நன்மை செய்கிற அளவுக்கு மாற்றக்கூடிய ஒரு வல்லமையை கொடுக்கும். அதே மாதிரி ஆயுள் முழுக்கவே இந்த தெய்வங்களை நீங்கள் வணங்கிட்டு வரலாம். இது வந்து உங்களோட நட்சத்திர கடவுள்கள். ஸோ அதனால் ஆயுள் முழுக்கவே வணங்கிட்டு வரலாம். சரிங்களா? ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.